Chinna marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடு என்ன இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த தமிழ் செல்விக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே போஸ் மேலே ரொம்பவே சந்தேகமாகவும் இருக்குது. ஏன்னா போஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை அடிச்சுட்டு அங்கே அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து இங்கே ராஜாங்க மாமா கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகமாகவும் இருக்குது. அங்கே சேதுவை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா சேதுவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவை காப்பாற்றுறதுக்கு நீ ட்ரை என்ன பண்ண, அந்த இது ஆபத்தான காட்டில் நீ அப்பாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரதுக்காக நீ அந்த காட்டுக்குள்ளே வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் நீயும் உங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்கள் கூட வந்தவங்க எல்லாமே எங்கள் அப்பாவையும் எங்கள் குடும்பத்து ஆளுங்களெல்லாம் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீங்கள் காப்பாற்றுறதுக்கு நான் என்ன சொல்ல போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்கள் மனசில் ரொம்பவே கஷ்டமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்விக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே போஸு தான் அந்த வேலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சந்தேகமும் வந்துடுது. இங்கே போஸுக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா அங்கே போய் பேச முடியாமல் இங்கே ஈஸ்வரிக்கிட்ட நம்ம இந்த விஷயத்த நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரிக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா போய் பேசுகிறாங்க. இங்கே போஸு எப்படி அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குவோம். இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்தது உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே போஸை நீ மாட்டி விடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ அங்கே இந்த வீட்டில் போஸு ஒரு தெய்வம் மாதிரி இங்கே ராஜாங்கத்தை காப்பாற்றினது எங்கள் பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா திமிராவும் அங்கே சொல்கிறாங்க. தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா நீ போஸு இங்கே ராஜாங்க மாமாவை கொலை பண்ணதை நாங்கள் ராஜாங்க மாமா கிட்ட எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை சொன்னோன்னா அங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே போஸை இந்த வீட்டில் வைக்க விடாமல் பண்ணிடுவாங்க. மறுபடியும் இந்த வீட்டுக்கே அங்கே போஸுமே வர முடியாது. போஸு இன்னும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. போஸு இந்த வீட்டில் வரணும்னு சொல்லிட்டு என்னை தலைமையிலே அடிச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து நல்ல பேர் வாங்கிட்டான். ஆனால் நீங்கள் நான் சொல்கிறத கேட்டு இங்கே போஸை இங்கே இருக்க விடாமல் நீங்கள் வெளியில் அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரிக்கிட்ட சொல்கிறாங்க. ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா நீ சொல்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீ அங்கே போயிட்டு என்ன சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே நம்ப மாட்டாங்க. இங்கே போஸு எல்லாரும் உசியம் ஏன் உசுரை இங்கே ராஜாங்கம் அண்ணன் உசுரை எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே காப்பாற்றிருக்கான். நீ என்ன சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா உன் பேச்சவே நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே திமிரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா நான் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே அதுக்கப்புறம் சைலண்ட்டாக விடுறாங்க. இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கம் எப்படியோ பொழைச்சிட்டாங்க. அந்த விஷமண்டலேருந்து காப்பாற்றி மீண்டு மறுபிறவி எடுத்து வந்திருக்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பேருமாறங்க எல்லாமே நம்மளை நல்லா சந்தோஷமாக காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா எப்படியும் உங்கள் உசுரெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த மருந்தை ரொம்பவே கஷ்டப்பட்டு அங்கே எல்லாரும் உசிரியும் பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுவும் இல்லாமல் இங்கே எல்லாம் அங்கே அந்த ஊர் மக்களோட வாழ்வாதாரையும் யோசிச்சு இங்கே சேது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி இங்கே நம்ம கட்சி தலைவி அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. சப்போஸ் உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே அவங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா துடிச்சு போயிட்டாங்க. அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அங்கே அவங்கள எப்படியாவது காப்பாற்றணும், அங்கே எல்லா டாக்டர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அங்கே கட்சி தலைவி அம்மா பேசுனதை நினச்சி எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி அவங்க அங்கே சென்னையிலேருந்து இங்கே வந்து நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துட்டு போனதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெஸ்ட் எடுக்குமே போயிடுறாங்க. இங்கே சாபத்திரியுமே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பத்தா கிட்ட எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா விசாரிக்க தான் வருவாங்க, நீ அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எங்கள் அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா விசாரிக்க வர்றதில் உனக்கு என்ன இது வந்துச்சு, உங்களுக்கு நான் மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்க தான் தெரியும், ஆனால் நல்லது நினைக்க தெரியாது. அவங்க நல்லது நினைச்சாலுமே நீங்கள் உங்களுக்கு பொறுக்காதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா சொல்லுவோம். உடனே சாபத்திரியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுங்க, ஆனால் அங்கே நான் எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாக போயிடுறாங்க. இங்கே தமிழ் செல்வி மேலே இங்கே சேதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அபிப்பிராயம் வருது. இங்கே அவர் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வி மேலே ரொம்பவே அன்பு இருந்தாலுமே அங்கே வெளிக்காட்டிக்காமல் அங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா அங்கே எங்கள் அப்பா உசரியும் இங்கே என் உசரியும் பார்த்தீங்கன்னா காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ளே நீ அந்த மருந்தை எடுக்கிறதுக்கு போனது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் உங்கள் கூட வந்த நர்ஸுமே சரி, உங்கள் டாக்டருமே சரி, எல்லாருமே எங்கள் அப்பாவையும் சரி, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சரி நல்லா சந்தோஷமாக அங்கே பார்த்துக்கிட்டு தைரியம் சொல்லிவிட்டு நாங்கள் மாற்று மருந்து எடுத்துகிட்டு வர வரையும் அந்த உசுரை பாதுகாத்த தெய்வம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாகவும் அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா அன்பு வச்சுக்கிட்டு இங்கே அப்பாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே டபுள் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை வச்சே நம்ம சேவையும் தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே இந்த விஷயம் யாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வசந்தியுமே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்விக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வியுமே கால் பண்ணி எப்படி இருக்க தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே விசாரிக்கிறாங்க. எப்படியோ உனக்குமே இங்கே உங்கள் ஃபேமிலிக்கும் ராஜாங்கம் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகலைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச பிறகு தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தியுமே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்விகிட்ட சொல்கிறாங்க. தமிழ் செல்வி சொன்னதுமே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா அம்மா இங்கே யாருக்குமே ஒன்றும் ஆகலை, ஆனால் இங்கே நான் இது மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஆனால் என்கிட்ட மாமா வந்து ரொம்பவே சந்தோஷமாகவும் பேசிட்டு போனாங்க. இப்போ நீங்கள் வீட்டில் எல்லாருமே எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே இங்கே வசந்தியுமே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நீ நல்லா இருந்தனா நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தியுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாக அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி கிட்ட போயிட்டு தமிழ் செல்வி நீ ஆனால் இவ்வளோ தைரியமாக சொல்லிட்டு எல்லாருமே காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆபத்தான அந்த காட்டுக்குள்ளே நீ போனது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுக்கு ரொம்பவே வலிச்சிருக்கு. அதனால தான் உன்னை காப்பாற்றி இங்கே ஹாஸ்பிட்டல் வரையும் கொண்டு தூக்கிட்டு வந்து இங்கே சேர்த்துருக்கான். ஆனால் உன் மேலே ஒரு பாசம் இருக்கிறதுனால தான் அங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா உன்னை தூக்கிட்டு வந்து இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா துடிச்சுமே போயிட்டான் அங்கே சேது. ஆனால் சேதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே நீ சொன்ன பொய் தான் அவனுக்கு மைண்டில் வந்து வந்து போது போல். உன் மேலே பாசம் இருக்குது, ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்றான் அங்கே சேதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்விகிட்ட சொல்லுவோம். தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா இங்கே நான் ராஜாங்க மாமாவை தான் காப்பாற்றுறதுக்கு போனேன் அப்பத்தா. ஆனால் அங்கே என்னை யாரோ நான் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரும்போது யாரோ என் தலைக்கு பின்னாடி அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தெல்லாம் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வியுமே சொல்கிறாங்க. உன்னை என்னடி சொல்கிற தமிழ்ச்செல்வி, உன்னை யார் தான் அடித்தது அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே கேட்குறாங்க. உடனே தமிழ்ச்செல்வி என்ன சொல்கிறாங்கன்னா, அது யாருன்னு தெரியல, ஆனால் போஸு பார்த்தீங்கன்னா எந்த அடியும் படாமல் அந்த பூச்சி கடி இல்லாமல் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து தான் எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. என்னை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்த அது இங்கே போஸு தான் எடுத்துகிட்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வியுமே அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க. அப்பத்தா கிட்ட சொன்னதுமே அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே இது போஸு அது மாதிரி பண்ணுற ஆள் தான், ஆனால் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரதுக்காக அவன் போனான். ஆனால் அங்கே சேது போனதோட முன்னாடியே இவன் வந்துட்டான். அப்போவே எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்துச்சு இது மாதிரி பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உன்னை அடிச்சுட்டு உன்னை கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்துகிட்டு வருவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்த விஷயத்த நம்ம ராஜாங்கத்துக்கிட்ட நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டு இருந்த பார்த்துட்டு எங்கள் சேதுக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமாக ஆகிடுது. இங்கே போஸு மேலே ரொம்பவே கோபமாகவும் அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட போகிறாங்க. அப்பா இந்த தமிழ்ச்செல்வி உங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வரும்போது இங்கே போஸு தமிழ்ச்செல்வி தலையிலே அடிச்சுட்டு அந்த மாற்று மருந்தை திருடிட்டு வந்து உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கணும், இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸு போட்ட இந்த திட்டத்தில் அவன் எல்லாமே ஜெயிச்சுட்டு இங்கே உங்ககிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கத்துக்கிட்ட சொன்னதும் ராஜாங்கத்துக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகவும் இருக்குது, இங்கே போஸ் மேலே ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. இங்கே இதை கேட்ட சாவித்திரியுமே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கொண்டாட்டிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க. இங்கே ஈஸ்வரியும் இங்கே சித்ராவும் அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ பேதடிச்சு காத்துக்கிட்டு அவங்க இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். இங்கே போஸுமே பார்த்தீங்கன்னா அந்த மாற்று மருந்தை நான் எப்படி கொண்டு வந்தான் அந்த ஆபத்தான காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போஸு இங்கே தமிழ் செல்வியை அடிச்சுட்டு இது மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இங்கே ராஜாங்கம் எடுத்துக்கிட்ட எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு. இப்போ போஸு வந்தான்னா இங்கே போஸுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனால் போஸு இங்கே உள்ளே வரவும் உடனே இங்கே ராஜாங்கம் பார்த்துட்டு, போஸு நீ இது மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் இருக்குது. நீ நல்லவன் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளே விட்டுட்டேன், ஆனால் நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காரு.
உடனே எங்கள் போஸுக்கு இந்த விஷயமெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே கோவமாகவும் இருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்விக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே தமிழ் செல்வியுமே வந்து இங்கே உங்களை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தபோதும் அங்கே உங்களை கொலை பண்ணது இங்கே முயற்சி பண்ணது இங்கே போஸு தான், உங்களை காப்பாற்றினேன். ஆனால் அங்கே போஸு பார்த்தீங்கன்னா உங்களை கொண்டே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பிளான் போட்டு அவரே பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்துகிட்டு வந்து உங்களை குத்த பார்த்தாரு. ஆனால் நான் இல்லைன்னா உங்களை அன்றைக்கே பார்த்தீங்கன்னா சாகடிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. எங்கள் தமிழ் செல்வியை பார்த்து எங்கள் போஸுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபம் வருது. எங்கள் ஈஸ்வரியுமே இதை பார்த்துட்டு இங்கே தமிழ் செல்வியை நான் சும்மாவே விட மாட்டேன், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எங்களை அந்த கொட்டாயில் தங்க வச்சதும் இல்லாமல் எங்கள் போஸை இந்த வீட்டில் இருக்க விடாததுக்கு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வி மேலே கோபமும் இருக்குது. எங்கள் போஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. ஏன்னாங்க இந்த விஷயமெல்லாம் ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அங்கே முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா நீ இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது போஸு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் அங்கே போஸுக்கிட்ட சொல்லிடுறாங்க. சொன்னதுமே எங்கள் போஸுமே பார்த்தீங்கன்னா நான் இந்த வீட்டில் இருக்கலை, ஆனால் நீ என்ன அசிங்கமாக பேசுறது எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வலிச்சிருக்கு. ஆனால் இன்றைக்கி வேணுமே பார்த்தீங்கன்னா உன்னை சாகடிக்கிற நினப்பு இல்லை, ஆனால் இனிமேல் என் கையால் தான் உனக்கு சாவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உங்கள் உடனே எங்கள் ராஜாங்கத்துக்கும் ரொம்பவே கோவம் வருது. எங்கள் சேது இதை பார்த்துட்டு உன்னால் முடிஞ்சால் என்ன பண்ணிக்கிறியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் வீட்டிலே இருந்துட்டு நீ எங்கள் அப்பாவே பார்த்தீங்கன்னா சாகடிக்கிறேன்னு சொல்கிற, உன்னை இந்த வீட்டில் சேர்த்துருந்தும் இல்லாமல் உன்னை இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட நீ இருக்கக்கூடாது, கழிச்சு பிடிச்சி வெளியே தள்ளவா, இல்லை நீயே இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறவா. ஆனால் உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியும், ஆனால் எங்கள் அப்பாவை சாகடிக்கிற அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே சித்ராவும் இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் சித்தி ஆனால் இது மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கூட எதிர்பார்க்கல. ஆனால் எங்கள் அப்பாவை நீங்கள் சாகடிக்கணும்னு திட்டம் போட்டீங்க, ஆனால் அந்த திட்டம் போட்டதோட சரி நீங்கள் அதோட நிறுத்திட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இந்த வீட்டில் நல்ல பேர் வாங்கி இந்த வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் அப்பாவை சாகடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டது ரொம்பவே தப்பு. ஆனால் நீங்கள் இந்த வீட்டில் இன்னொரு நாளைக்கு நீங்கள் ஜென்மத்துக்கு இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் நான் உங்களை சாகடிக்கணும்னு நோக்கம் இல்லை, ஆனால் அந்த வீட்டில் என்னை இருக்க விடாமல் தத்தி அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்திட்டீங்க. ஆனால் நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன், நீங்கள் எவ்வளோ நல்லா இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களை சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன். இந்த வீட்டில் எனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, நான் இப்போவே கிளம்பிடுறேன். ஆனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா அது நான் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்களை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் அங்கே கிளம்புறாங்க. ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா போஸை நீ எங்கே போகிற போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே போஸவே கூட்டிக்கிட்டு அங்கே போகிறாங்க. உடனே ஈஸ்வரி கிட்ட பார்த்துட்டு ஈஸ்வரி ஆனால் நீங்கள் இது மாதிரி என்னை சாகடிக்கிறதுக்காக நீங்கள் பிளான் போட்டு ஆனால் நீங்கள் பண்ண பிளானை எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ட்ராமா போட்டு இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிளான் போட்டுட்ருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒரு நல்லவங்க, மனசு மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் நீங்கள் மனசு மாறாமல் நீங்கள் இப்படியே இருப்பீங்கன்னு நான் நினச்சிருந்தேன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே வர வச்சிருக்க மாட்டேன். உங்களை நீங்கள் அந்த குட்டாயில் தங்க வச்சதே உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா என் பெருந்தன்மையில் உங்களை தங்க வச்சேன். ஆனால் அந்த கொட்டாய் கூட உங்களுக்கு தகுதியான இடம் இல்லை. இந்த கேட்டுக்கு வெளியே தான் உங்களுக்கு தகுதியான இடம். அந்த ரோட்டில் போய் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கஷ்டம் என்னன்னு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே போஸு நீ இந்த வீட்டில் இருந்தனா எனக்கு ரொம்பவே கோவமாகவும் இருக்குது. இங்கே எங்கள் அப்பா மேலே ஒரு கெட்ட பேர் வந்தாவே என்னால் தாங்கிக்க முடியாது. ஆனால் நீ எங்கள் அப்பாவே கொலை பண்ணுறதுக்கு நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா தீவிரமாக இருக்கிறத நினச்சா எனக்கு உன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் இருந்தனா உன்னை உயிரோடையே பார்க்க முடியாது. உன் உயிர் உன் கையில் இருக்கணும்னா நீ இந்த வீட்டை விட்டு டக்குன்னு கூடிய சீக்கிரம் நீ கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அங்கே சேது பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்துட்டு இவங்க பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துட்டு சைலண்ட்டாக இருந்ததுனால தான் இவ்வளோ பேசுகிறாங்க. நான் அப்பயே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்து மாதிரிலாம் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருந்தேன்னா இவங்க இவ்வளோ பெருசாக வந்து வளர்ந்துரு நின்றுக்க மாட்டாங்க. அங்கே நம்ம டூருக்கு போன இடத்துல கூட பார்த்தீங்கன்னா நம்மளை சாகடிக்கிறதுக்காக இங்கே ராஜாங்கத்தை எல்லாருமே கொல்றதுக்காக அங்கே அடியாள் வச்சு நீங்கள் அனுப்புறது எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லாமல் சைலண்ட்டாக இருந்தது ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே போசு மேலே ரொம்பவே கோவமாகவும் இங்கே தமிழ் செல்வி இங்கே ராஜாங்கத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு இருந்து கொடுத்ததுனாலுமே இங்கே தமிழ் செல்வி மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கத்துக்கு கொஞ்சம் மரியாதையும் வருது. இங்கே தமிழ் செல்வி நீ இந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட முன்னாடியே நீ சொல்லிட்டு இருந்தேன்னா இவங்கள இந்த வீட்டில் நான் சேர்த்துருப்பேன்னா இந்த வீட்டை ஃபஸ்ட்டு எவ்வளோ மரியாதையான ஒரு வீடாக இருந்துச்சு. ஆனால் இங்கே இந்த வீட்டில் இருக்கிற ஆளுங்க நம்மளை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க. இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே என் வீட்டில் இருந்துக்கிட்டே என்னவே கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்த ஆளுங்களெல்லாம் இந்த வீட்டில் நான் வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாவே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சன்னியாசி இவங்களெல்லாம் நான் இந்த வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. நான் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கூட என் மேலே கல் தூக்கி போட்டு சாகடிச்சிருவாங்க போல் உங்கள் பொண்டாட்டி உங்கள் புள்ள உன் பையன்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமே சொல்லவும் உடனே இங்கே சன்னியாசிக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபமும் வந்துடுது. இங்கே சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி நீ உங்கள் பையன் இது மாதிரி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. ஆனால் நீங்கள் என் அண்ணாவே நீ சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டே இல்லை. நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியானவே இல்லை. நீ கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு நீயே வெளியே போயிட்டுனா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.